மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் நகராட்சி நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் சரிபாதி வாக்காளர்களை கொண்டிருக்கிற ஒரு நகராட்சி, நூத்தி ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான நகராட்சி. அந்த பழமையான நகராட்சியின் உட்கட்டமைப்பும் மிகவும் பழதாகவே இருக்கிறது என்பதுதான் பிரச்சனை. பலமுறை இந்த அவையிலும் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திலும் கூட இந்த பிரச்சனை தான் அங்கே பெரிதாக பேசப்பட்டது. குறிப்பாக கழிவுநீர் தெருக்களில் வழிந்தோடுவது, குடிநீரில் கழிவுநீர் கலப்பது, குப்பைகள் தேக்கம், கால்நடைகள் சுற்றி திரிவது, குண்டும் குழியுமான சாலைகள், இது நகராட்சியினுடைய அடையாளமாக மாறி போயிருக்கிறது. அவ்வப்போது பணிகள் செய்யப்பட்டாலும் கூட நிரந்தரமான ஒரு தீர்வு வேண்டும் என்கிற கோரிக்கை அங்கே வலுத்திருக்கிறது. மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இருப்பதனாலும் மாவட்ட தலைநகரமாக இருப்பதனாலும் அந்த நகரத்தின் மீது உரிய கவனம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. குடிநீர் பிரச்சனைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தீர்வை தந்தார்கள்.
இல்ல, மாண்புமிகு உறுப்பினர், பட்டிக்கு துணை கேள்விங்கிறது பர்டிகுலரா இந்த ரோடு இந்த இடத்துல போட்டு தாங்கன்னு கேளுங்க,
இல்லை, அங்க எல்லாரோடும் அப்படிதான் இருக்கு, அதுதான் பிரச்சனை. எனவே அதை சீர் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எழுதி கொடுங்க.
நன்றி.